வணக்கம் சார்.
வணக்கம்.
மாசி மக தினத்தன்று என்ன மாதிரியான வழிபாடுகள் நம்ம வீட்ல செய்யலாம் அப்படின்னு பொதுமக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பததாம் பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதக பிரபு. எனது அனைத்து குருமார்களையும் அருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களையும் வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். மாசி மாதம் அப்படின்னாவே மாசி மகம், மாசி மாத பௌர்ணமி எல்லாம் ஒரு சிறப்பான விஷயம். மாதங்களில் எப்படி மார்கழியாக நான் இருக்கிறேன் கிருஷ்ண பரமாத்மா சொன்னாரோ அதே மாதிரி மாசி மாதமும் கூட மிகவும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக ஒரு மாதமாக இருக்கு. ஆகா மாவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகா மாவைனா ஆஷாட கார்த்திகை மாக வைசாகம்னு நாலு. ஆடி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம், வைகாசி, இந்த நான்கு மாதங்களிலும் புனித நீராடல்களை செய்தால் நம்மளுடைய இந்த பிறப்பில முற்பிறப்பிலே செய்த பாவங்களை கூட நீக்கக்கூடிய மாதங்களாக இந்த மாதங்கள் இருக்கிறதுன்னு சாஸ்திரங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்குது. அப்பேற்பட்ட ஒரு மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திருநாளினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டாலே சிவதீட்சை பெற்ற ஒரு பாக்கியம் கிடைக்கும். சிவதீட்சை கிடைக்கிறதுன்னு சிவனே தீட்சை கொடுத்ததுக்கு சமம். இப்படி சிவதீட்சை பெற்ற பலனை இந்த மாசி பௌர்ணமி அன்று விரதம் இருப்பதால் ஏற்படுது. இந்த மாசி மாதம் மகம் நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கும் பொழுதும் சூரியன் கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் நம்ம இந்த தடவை சனியும் சேர்ந்து இருக்கார் அப்படிங்கிறத பார்த்தோம். குருவுடைய பார்வையும் இந்த சந்திரனுக்கு விழக்கூடிய நாளாக இந்த மாத இந்த வருஷத்துடைய முக்கியமாக இந்த வருஷத்துடைய இந்த மாசி மகம் குரு பார்வையுடன் நகழக்கூடியதாக, சூரியன் பார்வை குரு பார்வையும் நிகழுது. ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். நமது பாபங்களை எல்லாம் போக்கி புண்ணியங்களை தரும் நாள் நாள். பாபங்களை போக்கி புண்ணியங்களை தரும் நன்னாள். அனைத்து நீர்நிலைகளிலும் அமிர்தம் அப்படிங்கிற இந்த தேவாமிர்தம்னு சொல்கிறோம்ல, தேவர்களும் அசுரர்களும் கடைந்து எடுத்த அமிர்தம் இந்த ஒரு மாசி மகத்து தினத்தன்று எல்லா நீர்நிலைகளையும் அமிர்தம் நிறைந்திருப்பதாக ஒரு ஐதீகம். அதனால் இப்போ இந்த ஆகாமாவை ஆடி கார்த்திகை மாசி வைகாசி இந்த நாலுலேயும் நம்ம போய் ஒரு நல்ல காவேரி ஆகட்டும் கங்கை ஆகட்டும் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிணத்து தண்ணியாக கூட இருக்கட்டுங்க, போய் குளித்தோம்னா அதுலேயும் அமிர்தம் இருக்கும். ஸோ புனித நீராடுவது சிறப்பு. அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பு. ஏன்னா மகம் நட்சத்திரமே வந்து சந்திரனுடைய தோஷம் கொண்ட நட்சத்திரம்.
நட்சத்திர கர்ம வினைகள் அடிப்படையில் பார்த்தோம்னா மகம் சந்திரதோஷத்தை முழுமையாக வாங்கின நட்சத்திரம். சந்திரதோஷம் நீங்கணும் அப்படின்னா முக்கியமாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அன்னதானம் செய்வது சிறப்பாக இருக்கும். அதே போல் பித்ருக்களுக்கு, நம்மளுடைய முன்னோர்களுக்கு இந்த மாசி மக தினத்தன்று அவர்களை வணங்கினால், அவர்களுக்கு ஒரு திதி கொடுத்தால் ஏழு தலைமுறைகள் சார்ந்த பாவங்கள் தீரும்னு சொல்லியிருக்காங்க. வருண பகவான் இந்த மாதி மாசி மகத்தில் தான் சிவனை வேண்டி தன்னுடைய தோஷம் நீக்க சிவனை வேண்டி அருள் பெற்ற மாதமாக இருப்பதால் வருணனுக்கே தண்ணிக்கே தோஷமா, ஜலத்துக்கு ஏதியா தோஷம்பாங்க, ஜலத்துக்குண்டான கடவுளான வருணனுக்கே தோஷத்தை நீக்கிய மாதம் இந்த மாசி மாதம். பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பலம் கூட இந்த மாசி மக தினத்தன்று தாலி கயிறு, புதுசான தாலி கயிறு மாற்றி போட்டுக்கலாம். அல்லது நான் இல்லை இப்போ இல்லைங்க தாலி சரடை அன்னைக்குள்ள தங்கத்தில் தான் போட்டுக்கிறேன்னா அதில் ஒரு கயிறு சேர்த்து கொள்ளக்கூடிய நாளாக வச்சுக்கோங்க. மகாவிஷ்ணு அவதரித்த மாதமாக இந்த மாதம் சொல்லப்படுவதனால் மகாவிஷ்ணுக்கு துளசியில் அர்ச்சனை செய்ய வைகுண்ட பிராப்தி உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த மாசி மகத் தினத்து விசேஷமாக சொல்கிறாங்க. தக்ஷ பிரஜாபதி, தக்ஷன், நம்ம திருவிளையாடல் படம் பார்த்துருப்போம். சிவமே பெரியது சத்தியே பெரியதுன்னு ரெண்டு பேர் சண்டை போட்டுப்பாங்க பாருங்க, அந்த சீன். அந்த தக்ஷ பிரஜாபதி பார்வதி தேவியினுடைய தந்தை. அந்த தக்ஷனுக்கு பார்வதி தேவி மகளாக பிறந்தது இந்த மாசி மகத்து தினத்தன்று அப்படின்னு புராண வரலாறுகள் சொல்றது. பார்வதி தேவி அவதாரம் செய்த மாதம்ங்கிறனால இது இன்னும் விசேஷம். தை வெள்ளிக்கிழமை எப்படி விசேஷமோ மாசி வெள்ளிக்கிழமையும் விசேஷம். ஏன்னா அம்பாளே அவதரித்த ஒரு மாதம்ங்கிறனால. இந்த மகம் நட்சத்திரம்ங்கிறது கேது பகவானை கொடுக்கக்கூடியது. மகம் பித்ருகளினுடைய நட்சத்திரம். பித்ருகளினுடைய ஒரு கூட்டமான நட்சத்திர கூட்டமாக எடுத்துக்கொள்வது மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரம் தான் ஆயிரம் கோடி சூரியர்கள் பிரகாசம் கொண்ட நட்சத்திரமாக சொல்லப்படுது. கேது அப்படின்னா நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவன், ஆத்ம ஞானத்தை கொடுக்கக்கூடியவன், நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன் கேது பகவான்கிறனால இன்றைய ஒரு நாளில் நாம் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களுமே நமக்கு ஆத்ம ஞானத்தையும் பிறவி இல்லாத நிலையும் கொடுக்கும். வராக அவதாரம், வராக அவதாரம் எடுத்தார் இல்லையா பெருமாள், அந்த வராக அவதாரம் எடுத்து இந்த உலகை காப்பாற்றினார். அந்த பூமியை காப்பாற்றிய நாள் மாசி மக தினம். அதனால் இப்போ வீடு கட்ட முடியல, எனக்கு வீடு கட்ட முடியலன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாசி மக தினத்தன்று வராகரை வணங்க வீடு வாசல் பேரு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். சுபகாரிய தடைகளை நீக்க முன்னோர்களினுடைய வழிபாடுகளை இந்த ஒரு மாசி மக தினத்தன்று பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மாசி மகத்தன்று இந்த பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சத்யநாராயண பூஜை பண்ணி எல்லாருக்கும் சிறப்புகளை செய்யலாம். சிவாலய வழிபாடுகளை செய்யுங்க. விஷ்ணுவுக்கு துளசியில் அர்ச்சனை பண்ணுங்க. பித்ருகள் வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாட்டை செய்ய உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக உண்டாகும். அதே போல் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இவதில் பிறந்தவங்க இந்த மாசி மக தினத்தன்று பாக்கியங்கள் கூட அந்த தேங்காய் விளக்கு நம்ம ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தோம், அதை நீங்கள் வந்து செய்யலாம் இந்த ஒரு மாதத்தில் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம். சத்யநாராயண பூஜை செய்து விரதங்களை மேற்கொண்டு அரிய பெரிய அருள்களை பெற இந்த மாசி மக தினத்தை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த மாதம் கண்டிப்பாக நம்ம முதலே சொல்லியிருக்கோம், சூரியன் சனி சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முக்கியமாக சிம்மராசிக்காரங்க இந்த மாசி மக தினத்தை தவற விட்டுடாதீங்க. கண்டிப்பாக ஒரு தீர்த்தத்தில் குளித்து அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை கண்டிப்பாக வழிபாடு நடத்துங்கன்னு உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறோம். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். நன்றி.
ரொம்ப அருமையான தகவல். மாசி மகத்தன்று எந்த நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி சத்யநாராயணா பூஜை எப்படி செய்யணும் அப்படின்றதையும் சொன்னீங்க. எல்லாருக்கும் நல்ல அருள் கிடைக்கட்டும். நன்றி.
நன்றி.